அத்தை வேண்டாம், அத்தை வேண்டாம், அத்தை அத்தை சொன்ன கேளுங்க. அத்தை வேண்டாம் அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடாதீங்க அத்தை. நீங்க இல்லைன்னா நான் தனியால ஆயிடுவேன் அத்தை. எதுக்கு மேல என்னால எதையுமே தாங்கிக்க முடியாது அத்தை. போகாதீங்க அத்தை, என்னை விட்டுட்டு போகாதீங்க, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அத்தை.
கஷ்டமா இருக்குல்ல? இதே மாதிரி தாம்மா எனக்கும் கஷ்டமாவும் வேதனையாவும் இருக்கு. இதெல்லாம் புரிஞ்சிருந்தும் எதுக்காக நீ உன்னை இன்னும் மாத்திக்காம இருக்க? என்ன பாரு, நான் உயிரோட தானே இருக்கேன், வாழ்ந்துட்டு தானே இருக்கேன். உன்னோட நம்பிக்கை இப்பதான் உடைஞ்சிருக்கு. ஆனா என் நம்பிக்கை பல வருஷங்களுக்கு முன்னாடியே உடைஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், தண்ணி குடிக்கிறேன், சிரிக்கிறேன், பேசுறேன், எல்லாமே பண்ணிட்டு தாம்மா இருக்கேன். யாருக்காக பண்ணிட்டு இருக்கேன்? உங்க எல்லாருக்காகவும் தானே. ரத்னா, உன் வேதனையை என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியும். நீ உன் புருஷனை இழந்தது என்னவோ உண்மைதாம்மா. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய் தன்னோட பையனை தொலைச்சிருக்கா. என்னோட பையனும் என்ன தனியா விட்டுட்டு போயிட்டாம்மா. இந்த நேரத்துல நீயும் இப்படி இப்படி பண்ணனா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லுமா. இந்த வயசுல இதையெல்லாம் என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? இங்க பாரு, நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணுமா. நீ இப்படி இருக்க கூடாது. சாப்பாடு நல்லா சாப்பிடணும், உன்னை நல்லா பாத்துக்கணும். ஒருவேளை நீ இதெல்லாம் பண்ணலன்னா நான் என் வீட்டுக்கு போயிடுவேன்.
நான் வாக்கு கொடுக்கிறேன் அத்தை, நீங்க என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
போக மாட்டேம்மா, எப்பவும் போக மாட்டேன். இது நான் உனக்கு தர வாக்கு. இப்ப நான் உனக்கு தண்டனை தரப்போறேன். பின்னாடி போ, பின்னாடி போ.
உன் காதை புடி. ஆ, காதை புடி. இப்போ தோப்பு கரணம் போடு. இதுதான் உன்னோட தண்டனை. போடு. எழுந்துரு. என் தங்கம்.
இந்த அஞ்சலி யாரு? இதை பற்றி தெரிஞ்சுக்கவே நான் மறந்து போயிட்டேன். ஏனே தெரியல, அப்பா இவங்க பேரில் இவ்வளோ காசு எழுதி வச்சிருக்காரு.
மான்சி.
அது யாரா இருந்தானே, என் வேலை முடிஞ்சது. இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட போய் ஜாலியாக இருக்க போகிறேன்.